வணக்கங்க. ஒரு துறவி இருந்தாரு. அந்த துறவி யார் மேலேயும் கோபப்படுறதே இல்லை. அவங்க சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்க ஒரு முறை அந்த துறவிகிட்ட கேட்குறாங்க, ஐயா நீங்க யார் மேலேயும் கோபப்படுறதே இல்லையே, உங்களுக்கு கோபமே வராதா? நீங்க கோபப்பட்டதே இல்லையா? நீங்க எப்படி யாரு உங்களை கோபம் மூட்டினாலும் உங்களால எப்படி கோபப்படாம இருக்க முடியுது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த துறவி சொன்னாரு, நான் ஒரு முறை ஒரு ஏரியில உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு படகுல. அப்ப அந்த படகுல இன்னொரு படகு வந்து வேகமா மோதுனது. நான் கோபத்தோட கண்ணை திறந்து அந்த படகை பார்த்தேன், என் மேல மோதின படகை பார்த்தேன். அந்த படகுல யாருமே இல்லை, அது ஒரு வெற்று படகு. எனக்கு வந்த கோபம் அப்படியே காணாம போயிட்டு, ஏன்னா அந்த வெற்று படகு மேல நான் கோபத்தை காமிக்க முடியாது. அப்பதான் எனக்கு அந்த உண்மை பிரிஞ்சுது. அந்த கோபம் அப்படிங்கிறது பிறர் நம்ம மேல உருவாக்க முடியாது. அந்த கோபம்ங்கிறது நமக்குள்ளேயே இருக்கு. அதை வெளிப்படுத்துறதும் வெளிப்படுத்தாம இருக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. அந்த கோபத்தை அடக்கி ஆள்ற தன்மை நம்மகிட்ட தான் இருக்குங்கிற உண்மையை நான் உணர்ந்துக்கிட்டேன். அதுல இருந்து யாரு நம்மளை கோபப்படுத்தினா கூட நான் அந்த வெற்று படகு நினைச்சுக்குவேன், அவங்கள ஒரு வெற்று படகா நினைச்சுக்குவேன், எனக்கு அவங்க மேல கோபமே வராது அப்படின்னு சொன்னாரு அந்த துறவி. ஆமாங்க, நம்ம அந்த கோபப்படுறதுனால நம்முடைய உடல் நலம் பாதிக்கப்படுது, நம்முடைய மனநலம் பாதிக்கப்படுது, நம் பிறர் மேல நம்ம மேல வச்சிருக்க பிறர் வச்சிருக்கிற அந்த மதிப்பு மரியாதை பாதிக்கப்படுது. இந்த கோபத்தை அடக்கி ஆள்வதை கற்றுக்கொண்டால் ஒரு ஒரு மனிதன் உயர்ந்த மனிதனாக ஆகிறான். ஒரு மனிதன் பிறரை தன்னுடைய பலத்தால் அடக்கி ஆள்வதை விட தன்னுடைய பலத்தால் தன்னுடைய கோபத்தை அடக்கி ஆள்பவன் உயர்ந்த மனிதனாக தலைவனாக உருவெடுக்கிறான் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.